இணைந்திருக்கின்றோம் நாங்கள் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போறோம் என்றால், இந்த உறவுகளுக்கு இடையிலான புரிந்துணர்வுகளை பற்றி கதைக்கலாம் என்று. ஏனென்றால் இந்த உறவுகள் தான் வந்து பல விதத்திலும் வந்து என்ன சொல்கிறது, பாசம், பந்தம், அன்பு, கருணை, இந்த விடயங்கள் எல்லாம் உறவுகளால் கட்டுப்பட்டிருந்த காலம் எங்களுடைய முன்னைய மூதாதையருடைய காலம். இன்றைக்கு ஒரு ஐம்பது வருடத்துக்கு முதல் வந்து இந்த உற்றார் உறவினர்கள் பொதுவாக ஐம்பது வருடம் செல்ல தேவையில்லை, ஒரு முப்பது இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னெல்லாம் உறவுகள் என்றால் அப்படி ஒரு பிணைப்பு இருக்கும். உறவுகளுக்குள்ளான பிணைப்பை யாரும் வந்து மாற்ற முடியாது. அதாவது கூட பிறந்த உடன் பிறந்த சகோதரம் என்கின்ற பொழுது வருகின்ற அந்த இரத்த துடிப்பு, தம்பிக்கு தான் நடந்து விட்டது, அண்ணாக்கு தான் நடந்து விட்டது, அக்காக்கு தங்கைக்கு என்று சொல்கின்ற பொழுது அந்த இருந்த பதற்றம், பதபடப்பு, அன்பு, பாசம், கருணை எல்லாம் இன்று அக்கா வீட்டுக்கு ஒன்று நடந்து விட்டான்னா நல்லது, அவைக்கு அப்படித்தான் நடக்கும் என்று சொல்லுகின்ற காலத்துக்கு நம்மளுடைய காலம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் ஒரு கவலைக்குரிய விடயம். ஏனென்றால் போட்டி மனப்பான்மை, ஈகோ மனப்பான்மை, அக்கா நல்லா வந்துடக்கூடாது, தம்பி நல்லா வந்துடக்கூடாது, இவ்வாறான அந்த மனப்பான்மைகள் வந்து இன்று பலரிடம் வந்து அதிகமாக குடிகொண்டு விட்டது. காரணம் சுயநலமான வாழ்க்கை தான் அதுக்கு காரணம். நான், என் குடும்பம் என்கிற ஒரு விடயம் இன்று எல்லா இடமுமே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இன்று அதைவிட இன்னும் மேலோங்கி போனால் நான் என்கின்ற ஒரு விடயமே வந்துவிட்டது. என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளை என்பதற்கு அப்பால் நான் சந்தோஷமாக குடித்து வரித்து நான் கார், நல்ல காரிலே பயணம் செய்து நல்ல இடங்களுக்கெல்லாம் சுற்றுலா சென்று நல்ல என்ன சொல்வது நல்ல விடயங்கள், அதாவது எங்களுக்கு ஆசை, என்னுடைய ஆசையெல்லாம் நான் தனியாகவே நிறைவேற்ற வேண்டும், யாருடைய எனக்கு தொந்தரவும் இருக்கக்கூடாது என்கிற ஒரு வாழ்வியலை இன்று பலரும் வாழ விரும்புகிறார்கள். பெரும்பாலானவர்களுடைய வாழ்வியல் அவ்வாறு இருக்கிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சிலர் இன்றும் தன் குடும்பத்துக்காக, தன் சோரத்துக்காக, தன் உறவுக்காக தன்னையே வருத்தி கொண்டு தன்னையே என்ன சொல்வது வருத்தி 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 நோய்வாய்ப்பட்டு கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற நல்ல உள்ளங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அவர்களையும் இந்த நேரத்தில் போற்ற வேண்டும். மெழுகுவர்த்தியானது இந்த எங்களுக்கு ஒளி தருவதற்காக, வெளிச்சத்துக்காக தன்னை உருக்கிக் கொள்வது போன்று பலர் தங்களை கண்ணீராலும் வேதனையாலும் நினைத்தபடி வெளியிலே காட்டிக்கொள்ளாது தன் உறவுகளுக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் பாடுபடுகின்ற பலரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் இன்று இந்த சுயநல போக்கு என்பது, ஈகோ என்கின்ற போக்கு என்பது அதிகமாக மாறிக்கொண்டு வருகின்றது. அவை இவற்றை நாங்கள் மாற்ற வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய மனநிலையில் தான் அந்த மாற்றங்கள் வர வேண்டும். பிறர் சொல்கிறார்கள், பிறர் செய்கிறார்கள் என்பதற்காக நாங்களும் அப்படி செய்துவிட முடியாது. உற்ற உறவுகள் முன்னைய காலங்களிலே இரத்த உறவுகள் என்றால் துடிக்கும். ஒருவருக்கு ஒன்று நடந்தால் துடித்து எப்படியாவது அந்த விடயத்தை செய்து முடித்து விட வேண்டும் என்று கணவன் மனைவியுடன் சண்டை பிடித்து, மனைவி கணவனுடன் சண்டை பிடித்து தன்னுடைய உறவுகளுக்காக விட்டுக் கொடுப்பாக அவர்கள் தங்களுக்குள்ளே சமரசத்திலே வந்து ஒரு உதவிகளை செய்வார்கள், அல்லது ஒரு அவசரம், அந்தரம், ஆபத்து என்கிற பொழுது கை கொடுக்க உதவுவார்கள். ஆகவே இன்றைய காலகட்டம் அப்படி அல்ல. அவர்கள் நன்று அவர்களுக்கு நடப்பது எல்லாம் நன்மையாக இருந்தால் வைத்தெரிச்சல் கொள்வதும் அல்லது பொறாமைப்படுவதும் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று மற்றவர்களிடம் கதைப்பதும் இவர்களுடைய திமிருக்கு இப்படித்தான் வேண்டும் என்று சொல்வதும் இன்று ஃபேஷனாக விட்டது.
ஆனால் இந்த வாழ்வியல் வந்து எவ்வளவு காலத்துக்கு அந்த ஃபேஷனபிள் இருக்கும் என்பது எங்களுக்கு சொல்ல தெரியவில்லை. ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு வாழ்க்கை என்பது இன்று மாறிக்கொண்டிருக்கிறது. இன்று இருக்கின்றவரை நாங்கள் நாளை காண முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த வீதியில் நேற்று சென்றார் நடந்து என்று சொல்லுகிறோம், இன்று அவர் இறந்து விட்டார் என்று செய்தி கேட்கிறோம். ஏன் நின்றென்றல்ல, அன்றே அது நடக்கிறது. சில வேளைகளில் வீதியால் சென்றவர் மயங்கி விழுந்து விட்டார். நான் முதல் கொஞ்சம் நேரத்துக்கு முதல் தான் அவரை கண்டிருப்பேன், ஒரு ஐந்து நிமிடத்துக்கு முன் கண்டிருப்பேன். ஆனால் அவர் இறந்து விட்டார் என்கிற ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைய வாழ்வியல் போய்கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தர் ஒருவர் கவனிக்காத சூழ்நிலையில் பரபரப்பாக இன்று வாழ்க்கை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைய செய்தியை பார்த்தோம். தன்னுடைய உறவுக்கு உறவினுடைய வீட்டுக்காக மாத்தளைக்கு சென்ற ஒருவர் வருகின்ற பொழுது பஸ்ஸில் வந்து அப்படியே இருந்தபடியே இறந்து விட்டார். உறவுகளை வலுப்படுத்துவதற்காக செல்லுகின்றவர்கள் நல்ல உள்ளங்கள் எல்லாம் இறந்து கொண்டிருக்கின்ற பொழுது வன்மம் பிடித்தவர்களும் கொடூரம் பிடித்தவர்களும் தான் நாங்கள் மனநிலை மாறாமல் என்றும் இன்னும் அதிகாரப்போக்குடனான வாழ்வியலை வாழ வேண்டும் என்கிற எண்ணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு திருமண வீடாக இருக்கலாம், அல்லது ஒரு புனித நீராட்டு விழாவாக இருக்கலாம், ஒரு விசேஷமாக இருக்கலாம். அந்த நேரங்களில் ஒரு கோபதாபத்தை நாங்கள் வெளிக்காட்டலாம். நாங்கள் அவருடன் கதைப்பதில்லை, அவர்கள் வந்து சொன்னாலும் நாங்கள் போக மாட்டோம், அவர்கள் எங்களுடைய பரம எதிரி என்று உறவுகள், அதாவது இரத்த உருத்துக்களை அவ்வாறான ஒரு போக்கை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இறப்பு என்பது எல்லோருக்குமே பொதுவான ஒரு விடயம். அந்த இறப்பு அவரை வந்து இனி நாங்கள் காணப்போவதில்லை. திருமண வீடு என்றால் அந்த திருமணமாகியவர்கள் என்றொரு நாள் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது, அல்லது அவர்களை நாங்கள் வெளியிடத்தில் அந்த இடத்துக்கு போவிருப்போம் என்றால் அவர்களை பிடித்திருந்தால் நாங்கள் வெளியிலே வந்து சந்தித்து கதைக்கலாம். அதே போன்று எல்லா விடயங்களுக்கும் அந்த சந்தர்ப்பம் இருக்கும். ஆனால் இறப்பு என்கின்ற விடயத்தில் எந்த ஒரு சந்தர்ப்பமும் கொடுக்கப்பட மாட்டாது. இறந்தவர் இறந்ததுதான், உயிர்ப்பித்து வருகின்ற அளவிற்கு அவருக்கு சக்தி இல்லை, அந்த தூரத்துக்கு அவருடைய வாழ்வியல் இல்லை. படைக்கப்பட்ட ஒரு ஆத்மா இறந்து விட்டால், ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள் தப்பிவிட்டால் அவர் ஏதோ பிழைத்து விட்டார்னு சொல்லலாம், விதியின் வசம் என்று. ஆனால் இறந்து விட்டவருக்கான காரியங்கள் செய்து அவரை அடக்கம் செய்ய போறோம் என்றால் அவர் உயிர் தழுவதற்கான வாய்ப்பில்லை. இந்த இறப்பு நிகழ்வுகளிலாவது நாங்கள் எங்களுடைய ஒற்றுமைகளை பாராட்டினால் என்ன? கூட பிறந்த சகோதர சகோதரிகள் ஒரு அண்ணன் செத்து விட்டார் என்றால் அவருடைய உறவுகளை வராத நிலையில் அவ்வளவு கோபதாபம் வன்மமாக வடித்துக் கொண்டிருக்கிறது என்பது இவ்வளவு கவலைக்குரிய விடயம். உன்னுடைய இறப்புக்கும் நான் வரமாட்டேன் என்று கொடுத்த வாக்குறுதிக்காக அந்த இறப்புக்கே போகக்கூடாது என்கின்ற அந்த வாக்கியத்திற்காகவே சிலர் அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒருவர் இறந்தால் கூட தன்னுடைய தம்பியோ சகோதரமோ சொந்தமோ பந்தமோ அம்மா அப்பாவா கூட இருந்தா இருந்தாலும் கூட தாங்கள் சொன்ன வாக்குக்காக கௌரவத்துக்காக போக மாட்டார்கள், யாரையும் போகவும் விட மாட்டார்கள். அந்த குடும்பத்தில் இருந்து அந்த குடும்பத்தில் ஒரு நல்லவர் கூட இருப்பார், சுழிவு நலிவு கலந்து இவர்களுடைய குணம் அறிந்து கட்டாயம் போக வேண்டும் என்று அவர் நினைத்தால் கூட அவர்களை கூட விடாத ஒரு உலகம் இருக்கிறது என்றால் அவ்வளவு கோபதாபம். இந்த கோபதாபத்தை நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு சாதிக்க போறோம் என்பது ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கிறது. அதாவது நான்கு பேர் மூன்று இறந்து விட்டார், தம்பி இறந்து விட்டார், அக்கா போக வேண்டும், அல்லது அண்ணா இறந்து விட்டார், தங்கச்சி போகணும் என்றால் அதுக்கு தடையாக யாருமே இருக்கக்கூடாது. என்ற உறவுகள் எப்பொழுதும் உறவுகள் தான். நாங்கள் பிரித்து வைத்து எந்த பலனுமில்லை, அது எங்களுக்கு பாவக்கணக்கில் தான் சேரும். பிதிர்தோஷம் என்று சொல்வார்கள். அதாவது உங்களுக்கு சமய சைவ சமயத்திலே இந்து மதத்திலே பிதிர்தோஷம் என்கிற முறைகள் பல இருக்கின்றது. அதிலே இதுவும் ஒரு தோஷமாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு இறந்த ஆன்மாவுக்கான அந்த என்ன சொல் இறந்து விட்டது என்பதற்காக நாங்கள் திட்டி தீர்க்க இவன் கோவக்காரன், கொடூரன், இவனுக்கெல்லாம் நாம் ஏன் போக வேண்டும் என்று சொல்லி நாங்கள் சாதிக்கக்கூடாது. இறந்த ஆத்மா இறைவன் அடியில் சேர வேண்டும் என்று நாங்கள் சிந்தித்தால் தான் எங்களுக்கு நல்ல ஒரு விமோச்சனம் கிடைக்கும். ஆக இந்த இறந்த ஆன்மாவை இப்படி ஒரு பக்கம் சென்று பார்ப்பதற்கு தயக்கம் காட்டுகிற உறவுகள் பின்பு சுடலையிலே சென்று பார்த்து விடுவோம் என்று ஏக்கத்திலே ஓடுவார்கள். என்னிடம் கூட பிறந்த சோரம் அந்த வீட்டுக்கு தானே போக மாட்டேன்னு சொன்னான், அங்கேயாவது போவோம் என்றால் அந்த வீட்டுக்காரர் என்ன செய்வார்கள், இங்கே வந்து இவர்களை பார்க்க விடக்கூடாதுன்னு சண்டித்தனம் ரவுடித்தனம் செய்ய காத்திருப்பார்கள். இப்படியான மனிதாபிமானமற்ற செயல்கள் எல்லாம் இன்று எங்களுடைய சமூகத்தில் அரங்கேறுகிறது என்பது ஒரு கொடுமைக்கான ஒரு விடயம். சிறு சிறு விடயங்களுக்காக இரத்த உறவுகள் தங்களுக்குள்ளே வந்து இந்த சண்டைகளை பெரிய விடயமாக பார்க்கிறார்கள். சிறிய ஒரு பேச்சுவார்த்தையில் ஒரு சிறிய பிரச்சனைக்காக தொடங்கிய பிரச்சனை பின்பு போட்டியாக பக்கத்திலே பக்கத்திலே இன்னும் பெரிய பூதாரமாக போட்டி மனப்பான்மை வந்துவிடும். இவர் ஒரு வீடு கட்டினால் அவர் அதை விட பெரிய ஒரு வீடு கட்டுவது, பின் அவர் ஒரு கார் பண்ண இவர் அதை விட பெரிய ஒரு கார் பண்ண, போட்டி, ஈகோ. அவர்களுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்துவிட்டால் இவர்கள் அதை வந்து சந்தோஷம் நிகழாத விதத்தில் அவர்களுக்கு ஏதாவது துன்பத்தை வர வைக்கணும்னு அதற்கேற்ற ஒரு நிகழ்ச்சிகளை வேறு யாரையும் வைத்து செய்விப்பது இந்த சினிமா பாணியிலே இன்று எங்களுடைய வாழ்வியல் வந்துவிட்டது என்பது கவலைக்குரிய விடயம் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, மனிதர்களுக்கிடையிலான ஒரு புரிந்துணர்வு என்பது இன்றைய காலத்தில் ஒரு கேள்விக்குறியான விடயமாகிக் கொண்டே வருகிறது. இன்று எத்தனை பேர் நாங்கள் உறவுகளை தேடி அவர்களுக்காக நேரம் ஒதுக்குகின்றோம்? எத்தனை பேர் நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்கான இறப்பு வீடாக இருக்கட்டும், திருமண வீடுகளாக இருக்கட்டும், நாங்கள் குறித்த நேரத்துக்கு செல்லாமல் முன்னரேயே சென்று அவர்களுக்கான உதவிகளை செய்து கொடுக்கின்றோம் என்பது நாங்கள் அநேகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இன்றைய நாட்களில் திருமண வீடாக இருக்கட்டும் அல்லது ஒரு இறப்பு வீடாக இருக்கட்டும், பலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் குடும்பத்தில் இரண்டு பேர் போனால் காணும், அதுவும் ஒரு குறித்த நேரத்தில் போனால் காணும் என்று சொல்லித்தான் நினைப்பார்கள். ஆனால் அன்றைய காலங்களில் எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், ஒரு திருமண வைபவம் நடைபெற போகின்றது அல்லது ஒரு பூ புனித நீராட்டு விழா நடைபெற போகின்றது என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு முன்கூட்டியே அது தெரியும், இந்த குறித்த நாட்களில் இந்த வைபவம் நடைபெற போகின்றது சொல்லி ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னராகவே எல்லா உறவுகளுமே ஒன்று சேர்ந்துவிடும். ஒன்று சேர்ந்து என்ன செய்வார்கள், த வேலைகளை எல்லாம் பகிர்ந்தளித்து தங்களுக்குள்ளேயே தங்களது வேலைகளை செய்து அதிக நாட்கள் பேசாதவர்கள் பேசி தங்களுடைய மனக்குறைகளை எல்லாம் தீர்த்துக் கொள்வார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் என்ன நடக்குது என்று சொன்னால், ஒரு வீட்டில் ஒரு வைபவம் நடக்குது என்று சொன்னால் சமையலுக்கு ஒருவரை வந்து பிடித்து அவர்களை கொண்டு சமைத்துக் கொள்வார்கள். உறவுகள் அந்த நேரத்தில் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில், அதுவும் ஒரு மணி என்று சொன்னால் ஒரு மணிக்கு வருவார்கள். சரியாக ஒரு மணிக்கு வந்து குடும்பத்தில் இருவர் வருவார்கள், வந்து சாப்பிட்டு கதைத்து விட்டு போயிடுவார்கள். இது ஒரு இயல்பாக மாறிக்கொண்டு வருகிறது. இவர்கள் நினைக்கிறார்கள் இது ஒரு கலாச்சாரம் என்று சொல்லி, அல்லது இதுதான் இவ்வாறு இருப்பது ஒரு அழகு என்று சொல்லி நினைக்கிறார்கள். இவ்வாறு நாங்கள் ஒவ்வொருவரும் செயற்பட்டு கொண்டு போகின்ற சந்தர்ப்பத்தில் உறவுகளுக்கிடையே விரிசல் ஏற்பட்டு கொண்டு போகிறது. எங்களுடைய உறவுகள் யார், சொந்தங்கள் யார் என்பதே பலருக்கு தெரியாமல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பிறந்ததிலிருந்தே பிள்ளைகள் கல்வி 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 என்று ஓடிக்கொண்டிருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏ லெவல் முடித்ததற்கு பிற்பாடு ப- பல்கலைக்கழக வாழ்க்கைக்குள் செல்கின்றார்கள். அதன் பிற்பாடு திருமணம், அதன் பிற்பாடு திருமணமும் இங்கு இன்று நடக்கின்றதா என்பதை ஒரு கேள்விக்குறியான விடயம். வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்பதை அதிகருடைய அதிக பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அவ்வாறு வெளிநாட்டுக்கு சென்ற பிற்பாடு எப்பொழுது வருவார்கள் என்பது தெரியாது. இவ்வாறாகவே அவர்களுடைய வாழ்க்கை முடிவடைந்து விடுகின்றது. நாங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு இந்த வாழ்க்கை ஒரு வாழ்க்கையாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை நாங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு தான் பிறந்துள்ளோம். நாங்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால் எங்களுடைய உறவுகளை முதலில் சரியான வகையில் பேண வேண்டும். உறவுகளை நாங்கள் எவ்வளவுத்திற்கு சேர்த்துக் கொள்கின்றோமோ அவ்வளவுத்திற்கு தான் சந்தோஷமாக இருக்க முடியும். இறப்பு வீடு எடுத்துக்கொள்கின்ற போது பலருக்கு இறப்பு எப்பொழுது நேரும் என்று சொல்லி யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் அந்த இறப்பு வீடு நிகழ்ந்ததற்கு பிற்பாடு ஒருவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அவரை இரண்டு மூன்று நாட்களுக்கு வைத்து அவர் அந்த திருமணத்தை இவ்வா அதாவது மன்னித்து விடவும், திருமணம் இல்லை, இறப்பு விடயத்தை வந்து எவ்வாறு நடத்த வேண்டும் என்று சொல்லி அதையும் திட்டமிட்டு நடத்துகிறார்கள். எவ்வாறு குறித்த இந்த நான்கு பேர் இந்த குறித்த நிற உடையுடன் இருக்க வேண்டும், குறித்த சடங்குகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி பிரித்து பிரித்து தனித்தனியாக அதனையும் வந்து ஒரு ஒழுங்குபடுத்தி அதற்கேற்ப ஒரு வைபவம் போலவே வந்து இந்த இறப்புகளையும் இன்றைய காலத்தில் நடத்துகிறார்கள். இது எல்லாம் ஒரு கவலைக்குரிய விடயமாக காணப்படுகின்றது. எங்களுடைய கலாச்சாரத்தை நாங்களே அழித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லித்தான் கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைய காலத்தில் உறவுகளுக்காக நாங்கள் நேரம் ஒதுக்குவதே குறைந்து கொண்டே செல்லுகின்றது. உறவுகளுக்காக நாங்கள் நேரம் ஒதுக்குகின்ற நிலைப்பாடை பார்க்கின்ற போது எல்லோருமே வந்து வேலை வேலை என்று சொல்லியும் தங்களுடைய குடும்பம் குடும்பம் என்று கூட சிலர் சிந்திப்பதை நிறுத்தி விடுகிறார்கள். தங்களுடைய வாழ்க்கை என்ற ஒரு நோக்கிலேயே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு சகோதரனுக்கு ஒரு பிரச்சனை அல்லது வந்து குடும்பத்தில் ஒரு அவசர தேவை என்று சொன்னால் கூட வேலையில் லீவ் எடுக்க முடியாது என்று சொல்லி கூறிவிடுவார்கள், அல்லது வந்து தங்களுக்கு நேரம் இல்லை என்று சொல்லி கூறு கூறிவிடுகின்றார்கள். இன்றைய காலத்தில் எல்லோருமே தனித்து தனித்து செயற்படுகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. தனித்து செயற்படுகின்ற போது வந்து நாங்கள் எந்த ஒரு காரியத்தையும் வந்து முழுமையாக வெற்றியாக முடிக்க முடியுமா என்பது ஒரு சிந்திக்க வேண்டிய விடயம். குழுவாக செயற்படுவதற்கும் தனித்து செயற்படுவதற்கும் அநேகமான வேறுபாடுகள் காணப்படுகின்றன. முன்னரெல்லாம் கூட்டு குடும்பங்களாக இருந்தோம், ஒரு வேலையை பகிர்ந்து செய்தோம். அதனால் வந்து எங்களுக்கு அந்த வேலை ஒரு அதிகமான பொறுப்பாக எங்களுக்கு தெரியாது. சமையல் என்று சொன்னால் ஒரு அம்மா சமைப்பார், அல்லது உடுப்பு துவைக்க வேண்டும் என்று சொன்னால் பலர் இவ்வாறு மாறி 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 எல்லாரும் தங்களுடைய வேலைகளை பகிர்ந்து செல்லு செய்கின்ற போது அந்த வேலை படு அவர்களுக்கு அதிகமாக இருக்காது. ஆனால் இன்று எங்களுடைய வாழ்க்கை எங்களுடைய நோக்கு என்று சொல்லி தனிப்பட்ட ரீதியில் சென்று கொண்டிருக்கின்ற போது அதிகமான வேலை பளுக்கள், அதிகமான மன அழுத்த நிலைகள் ஏற்பட்டு பல பேர் இன்று உள நோயாளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த உளநோய்க்கு வருபவர்களுடைய உளநோயால் பாதிக்கப்பட்டவர்களுடைய நிலைமைகளை நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் வந்து தனித்து வாழ்ந்தவர்களாகவே அநேகமானவர்களாக காணப்படுகின்றனர். மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களாக, தனித்து சமூகத்தில் ஒதுங்கி வாழ்ந்தவர்களாகவே இந்த உளநோயாளரால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் மற்றவருடன் பேசுவதே அவர்களுக்கு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கின்றோம் என்று சொன்னால் எங்களுக்கு அண்ணன் இருக்கின்றதா, தம்பி இருக்கின்றார்களா, என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடன் இருந்து ஒரு குறித்த நேரம் பேச வேண்டும். அவர்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் கேட்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கிற நாங்களே அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்காவிட்டால் அவர்கள் சொல்லுவதற்கு யார் இருக்கின்றார்கள் என்ற ஒரு சிந்தனையிலேயே அவர்களுக்கான அழுத்த நிலை ஏற்படுத்தி விடுகின்றது. நாங்கள் பிரச்சனைக்கான தீர்வுகளை சொல்லாவிட்டாலும் அந்த பிரச்சனைகளை இருந்து கேட்கின்ற போது, அவர்கள் அந்த பிரச்சனைகளை கூறுகின்ற போது அவர்களுடைய மனம் ஆறுதல் அடைகின்றது. ஏனென்று சொன்னால் பல விடயங்கள் அவர்களுடைய மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்ற போது அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இருக்கின்றார்கள். அவை முடிந்தவரை நாங்கள் எங்களுடைய உறவுகளுக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். அதுபோல சிறு சிறு முரண்பாடுகள், வாழ்க்கையில் பல முரண்பாடுகள் சண்டைகள் ஏற்படுவது வழக்கமான ஒரு நிலைப்பாடு. என்று சொன்னால் மனித இயல்பு அடிக்கடி உணர்வுகள் மாறிக்கொண்டிருக்கும். அந்த சமயங்களில் கோபம் ஏற்படுகின்ற நிலைகளில் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்று சொன்னால், கோபம் ஏற்பட்டு விட்டால் அந்த நாங்கள் தான் ஒரு பெரியவர்கள் என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் வார்த்தைகளை அதிகமாக திட்டி விடுதல் அல்லது வந்து பல சாபங்களை இடுதல் போன்ற பல்வேறு விதமான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றனர். பலர் மன்னிக்கின்ற ஒரு தன்மையை கூட கொண்டிருப்பதில்லை. என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அந்த குறித்த கோபத்தையே கூறிக்கொண்டிருப்பார்கள். அவர் இவ்வாறு கூறிவிட்டார், நான் அந்த இடத்திற்கு செல்ல மாட்டேன், நான் வாழ்க்கையில் அவர்களை வந்து சந்திக்க மாட்டேன் என்று சொல்லியெல்லாம் கூறிக்கொண்டு கூறிக்கொண்டு அந்த காலத்தை கடத்தி கொண்டு செல்கிறார்கள். ஒரு இளம் பராயத்தில் ஒருவர் முரண்பட்டால் அவர்கள் முதியவராக இறக்கின்ற தருவாயில் கூட சில சமயங்களில் அவர்களுக்கு இடையிலான உறவு பேணப்படுவதில்லை. அவ்வாறு அந்த சண்டையின் நிமித்தமே பல்வேறு உறவுகள் பிரிந்து செல்லுகின்றன. இவ்வாறு உறவுகள் பிரிந்து செல்வதற்கான ஒரு பிரதான காரணமாக இந்த மன்னிப்பு கேட்கின்ற பண்பை நாங்கள் கொண்டிருக்காமை பிரதான காரணமாக காணப்படுகின்றது. ஒரு பிழை செய்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு மன்னிப்பு கேட்கலாம். மன்னிப்பு கேட்பதனால் வந்து அந்த நிமிடத்தோடைய அந்த குறித்த நேரத்தோடைய பிரச்சனை தீர்ந்து விடுகின்ற நிலைப்பாடு காணப்படுகிறது. மன்னிப்பு கேட்பதனால் அதிகளவு உறவுகள் வளர்ந்து செல்கின்றது. ஆகவே நாங்கள் நாங்கள் குறித்த நேரத்தில் மன்னிப்பு கேட்பதற்கு பழகின்ற அதே வேளை மன்னிக்கவும் நாங்கள் மன்னிக்கின்ற மனப்பான்மையும் கொண்டிருக்க வேண்டும். ஒருவர் தெரியாமல் எங்களுக்கு தீங்கிழைத்திருந்தால் தானாகவே வந்தவர்கள் எங்களிடம் மன்னிப்பு கோருகின்ற சந்தர்ப்பங்களில் மன்னிக்க பழக வேண்டும். மன்னிப்பது ஒரு மனித இயல்பில் சிறந்த இயல்பாக காணப்படுகின்றது. நாங்கள் மன்னிப்பதன் மூலம் பல உறவுகளை சேர்த்துக் கொள்ள முடியும். ஆகவே நாங்கள் முடிந்த வரைக்கும் உறவுகளுடன் புரிந்துணர்வுடன் நடந்து கொள்வது அவசியமாக காணப்படுகின்றது. ஒரு உறவு ஒரு கருத்தை கூற வருகின்றது சொன்னால் அந்த கருத்து எதற்காக கூறப்படுகின்றது என்று சொல்லி ஒரு புரிந்துணர்வுடன் நாங்கள் வாழுகின்ற போது வாழ்க்கையில் அந்த உறவு எங்களிடம் நீண்ட காலம் நீடிப்பதாக காணப்படுகின்றது. புரிந்துணர்வற்ற ஒரு உறவு அதிக காலம் எங்களுக்காக நீடிப்பதில்லை. ஆகவே முடிந்த வரைக்கும் நாங்கள் உறவுகளை புரிந்துணர்வுடன் பேண பழக வேண்டும். அதிகளவாக நாங்கள் முடிந்தவரை உதவி செய்ய வேண்டும், மன்னிக்க பழக வேண்டும். அவர்கள் எங்களுக்கு உதவி செய்கின்ற த நேரங்களில் தன்மைகளில் நாங்கள் நன்றி சொல்ல பழக வேண்டும். நன்றி கடன் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே வந்து நான் பெரியவன் நீ பெரியவன் என்று சொல்லி இந்த உறவுகளுக்கிடையில் போட்டி மனப்பான்மை ஏற்படுகின்ற போது நாங்கள் முரண்பாடுகளைத்தான் சந்திக்க நேரிடும். ஆகவே உறவுகளுடன் புரிந்துணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும் இல்லையா அண்ணா?
உண்மையிலே அதாவது நாங்கள் எங்களுடைய கோபதாபங்களை வந்து இறுதி நேரங்களிலே மாற்ற முயல்கின்ற பொழுதுதான் வீணான கவலைகளையும் சந்தோஷங்களையும் பலவற்றை இழந்த ஒரு தன்மையை உணரக்கூடியதாக இருக்கும். அதாவது சிறு வயதிலே சிறு பராயத்திலே நடந்த சண்டையின் காரணமாக ஒருவர் வயது முதிர்ந்த காரணத்தினால் உறவுகள் சௌரங்களுக்கு இடையிலே வந்து இழப்புகள் ஏற்படுகின்ற பொழுது அந்த சௌரம் கதைக்காத நிலையிலே அவர் இறக்கின்ற தருவாயிலே அப்பொழுதுதான் மனம் மாறுவார்கள். சிலர் இவ்வளவு காலம் கதைத்திருக்க மாட்டார்கள். அவர் இறந்து விட்டார் என்பதற்காகத்தான் அவரை பார்க்க வேண்டும் என்று அலைமோதி அடிபட்டு அங்கே அவர்களுடைய வீடுகளுக்கு போய் அன்று வந்து ஒப்பாரிகளையும் கவலைகளையும் கொட்டி தீர்த்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அது ஊருக்கான ஒரு என்ன சொல்ல உபதேசம் போன்றுதான் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் அந்த நிமிடத்தில் காட்டுகின்ற அந்த பாசம் அல்லது பரிதவிப்பை அந்த அவர் உயிருடன் இருக்கின்ற பொழுது நீங்கள் ஏன் சென்று கதைத்து பாசமாக இருந்திருக்க கூடாது என்றுதான் இங்கே கேள்வியாக அமைகிறது. ஆகவே இந்த நடிப்புலகமாக தான் நாங்கள் வந்து பலரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருக்கின்ற நேரத்திலே வந்து நாங்கள் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல், இல்லாத நேரத்திலே வந்து நாங்கள் வந்து அழுது புலம்புவதால் எந்த பிரயோசனமும் இல்லை. ஆகவே உறவுகளை வளர்க்க வேண்டுமாக இருந்தால் சிறு சிறு விடயங்களிலே வந்து நாங்கள் உங்களுடைய அன்பையும் பாசத்தையும் அவர்கள் மீது வெளிக்காட்ட வேண்டும். அதாவது ஒட்டுமொத்தமாக நாங்கள் அன்பு பாசம் வைத்து மற்றவர்களிடம் ஏமாளியாகவும் இருந்துவிடக்கூடாது. அதையும் நாங்கள் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். உறவுகளாக இருந்தாலும் ஒரு அளவுடன் இருக்க வேண்டும். அதாவது நித்தம் போனால் முத்தம் சலிக்கும் என்று சொல்வார்கள். உறவுகளா அண்ணன் அண்ணன் தம்பியோ அக்கா தம்பி என்னவாக இருந்தாலும் தினமும் அந்த வீட்டுக்கு போய் வருவது என்பதும் வந்து அது ஒரு கூடாத பண்பு தான். அதை முடிந்தவரை நாங்கள் அதை தவிர்க்க வேண்டும். எங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, தினமும் இல்லாவிட்டால் அது தினம் போனால் தான் அது முத்தம் செழிக்கும் என்றால் இருந்துட்டு எப்பயாவது போய்கொள்வது, அது உறவை வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு படிமுறையாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. ஆனால் நாங்கள் அந்த முறைகளை வந்து உண்மையிலே பின்பற்றுவதில்லை. சிறிய விடயங்களுக்காக சில வழியில் அக்கா விட்டு போயிட்டு சிறிய ஒரு விடயம் நடந்து விட்டது, எங்களுக்கு சரியா படவில்லை என்றால் அத்துடன் நாங்கள் அந்த வீட்டை செல்வதை அடிக்கடி செல்வதை மறந்து விடுவோம். அதெல்லாம் தவறு. ஒருவர் வருத்தத்தில் இருக்கின்ற பொழுது அல்லது ஒருவர் நோய் நொடியிலே கவலையிலே இருக்கின்ற பொழுது துன்பத்தில் இருக்கின்ற பொழுது அதற்கு நாங்கள் ஆறுதலாக சொல்ல வேண்டியவர்கள் தான் இந்த மனிதர்களாக இருக்கின்ற நாம். ஏனென்றால் நாங்கள் ஆறறிவு படைத்தவர்கள், எதையும் நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையிலே வாழ வேண்டியவர்கள். ஆனால் இந்த காகங்களை பார்த்தாலே எங்களுக்கு பொதுவாக தெரியும். ஒரு காகம் இறந்தால் எத்தனை காகங்கள் கூடி நின்று தங்களுடைய அந்த ஓர் உறவுக்காக எவ்வளோ போராடுகிறார்கள். வருகின்ற யாரையும் கிட்ட நெருங்க விடார்கள், கொத்துவார்கள். இப்படி அதே போன்ற ஒரு தாய் குழந்தையை தவற விட்டால் காகத்தின் நிலையிலே பார்த்தால் தெரியும். ஒரு குஞ்சு தவறை கீழே விழுந்து விட்டால் அந்த காகம் படாத பாடுபட்டு அந்த இந்த ஏரியாவிலேயே வந்து யாரையும் போகக்கூடாது அந்த அந்த எல்லையிலே. ஆனால் நம் உறவுகள் அந்த ஐந்தறிவு படைத்த ஜீவன்களை அப்படி நடக்கின்ற பொழுது ஆறறிவு படைத்த நாம் அதை சிந்திக்க தவறுகிறோம் என்பதுதான் கவலைக்குரிய விடயம். ஆகவே உறவுகளுக்கு இடையிலான உண்மையான உறவுகளை நாங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்கள் போட்டி பொறாமை அல்லது எங்களுக்கு எப்புத்தப்பாக தெரிகிறதுனால் அவர்களும் கொஞ்சம் பழக்க வழக்கங்களை அளவாக வைத்துக் கொள்வது எங்களுக்கு சிறப்பு. ஆனால் அந்த உறவை துண்டிக்க கூடாதுதான். ஆனால் சில பேர் வந்து பழிக்கு பழி வேண்டுகிற படலங்கள்லாம் நடக்கும். அப்படியா ஓரளவு தெரிகிறார்கள் என்றால் துஷ்டரை கண்டால் தூர விலகு என்கிற ஒரு விடயத்தையும் நாங்கள் பின்பற்றத்தான் வேண்டும். அவர்கள் எங்களுக்கு அநியாயம் செய்கிறார்கள் அல்லது எங்களுக்கு அவர்கள் கெடுதி நிற்கிறார்கள் என்றால் ஓரளவு அவர்களிடமிருந்து நாங்கள் விலகி போவதும் கொஞ்சம் நல்ல நல்ல ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இன்றைய காலம் அவ்வாறு தான் போய்கொண்டிருக்கிறது. பலரும் வந்து பல விதத்திலே வந்து மற்றவர்களை கெடுதி செய்கின்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உறவுகளிடம் இருக்கின்ற நல்ல பண்பாக நாங்கள் பார்க்க வேண்டியது அன்பு ஒன்றுதான். அன்பை நாங்கள் எங்கள் எப்பொழுது செலுத்தினாலும் அது எங்களுக்கு மீண்டும் வட்டி முதலமாக மீண்டும் நிறையவே கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது முடிந்தவரை மற்றவர் மீது அன்பு செல்லுங்கள் செலுத்துங்கள், உறவு உறவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போன்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்ன அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கலிம் ஸ்டார் ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.